வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அப்படின்னாலே ஆப்வியஸாக கிரிவலம் தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் திருவண்ணாமலை சுற்றியுள்ள நிறைய எனர்ஜி பாயிண்ட்ஸ் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் நைட்டில் உங்களை கிரிவலம் கூட்டிகிட்டு போகிறேன். சரி வாங்க, நாம் கிரிவலம் போகலாம். கிரிவலத்தில் முதல்ல நாம் பார்க்க போகிறது அருள்மிகு ஸ்ரீ பூதநாராயண பெருமாள் அவரை தான். அவரை கும்பிட்டுட்டு இந்த கிரிவலம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாம் புறப்படலாம். சரி, நல்லா பார்த்துக்கோங்க. அருள்மிகு ஸ்ரீ பூதநாராயண பெருமாள் அவர்களை. நிறைய பேர் இரவுலையும் கிரிவலம் வர்றதுக்கு தயாராக இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நாமும் நடக்க தொடங்கினோம். அப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வருண பகவானோட பிளெஸ்ஸிங்ஸ். ஆமாங்க, மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேமராவை மேலே தூக்குறேன். அங்கே சிவான்னு தெரியுது பாருங்கள். அதுக்கப்புறம் ரைட்டில் திரும்பி பார்த்தா நம்மளுடைய குலதெய்வம் வீரபத்ர சுவாமி கோயில் இருந்தது. சரி ஓகே, அவர்கிட்ட சொல்லிவிட்டு பார்த்துக்கோப்பா, நாங்கள் அடைமலையிலும் விடாது பணி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மலையிலே என்ன ஆனாலும் சரி கிரிவலம் தொடங்கலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். சரி வாங்க, நம்ம அடுத்து ரெட்டை பிள்ளையார் கோயில் அங்கே போய் அவரை சந்திக்கலாம். பிள்ளையார் அப்படின்னாலே தடைகளை விளக்குபவர் அப்படின்னு நமக்கு எல்லோருக்குமே தெரியும். மாதா பிதா குரு தெய்வம். பிள்ளையார் தன் தாய் தந்தையாகிய உமையால் உமையவனை துணையாகவும் முதன்மையாகவும் இருக்க சுருக்கமாக உ என்ற சுழியை உருவாக்கினார் அப்படின்னும், அந்த சுழி தான் பிள்ளையார் சுழின்னு நாம் இப்போது பயன்படுத்துகிறோம் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. பிள்ளையார் தடைகளை அகற்றுபவர். அதனால் பிள்ளையார் போட்ட அதே சுழியை நாமளும் பின்பற்றி எந்த ஒரு செயலை தொடங்கும் முன்னும் பிள்ளையாரை நினைத்து எந்த தடையும் இல்லாமல் சுலபமாக அந்த காரியம் நடந்து முடிக்கணும் அப்படின்னு நாம் செயலை தொடங்குகிறோம். அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயில் ராஜகோபுரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட 2668 அடி உயரம் கொண்ட மலை அடிவாரத்தில் இது அமைஞ்சிருக்கு. முற்கால சோழ அரசர் காலத்தில், அதாவது 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு பிற்கால சோழர்கள், போசள அரசர்கள், விஜயநகர நாயக்க அரசர்கள் காலத்தில் விரிவுபடுத்தப்பட்டு மூலவர் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கர்த்தூன் வரிசை அப்படின்னு நிறைய இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது விசிறி சாமிகள் அவர் வாழ்ந்த வீட்டை தான். இது ராஜகோபுரம் பக்கத்துலேயே இருக்குது. பல்வேறு நகரங்களிலிருந்து எண்ணற்ற சித்தர்கள் இந்த திருவண்ணாமலைக்கு வந்து வாழ்ந்து சமாதி அடைஞ்சிருக்காங்க.
அவங்கள ரொம்பவும் முக்கியமானவங்க ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சுவாமிகள், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர் ஆகிய சித்தர்கள் திருவண்ணாமலையில் தான் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. சரி வாங்க, நாம் அடுத்த இந்திரலிங்கம் பார்க்க போகலாம். கிரிவலமும் அதனோட அஷ்டலிங்க தரிசனமும் அப்படின்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதில் முதல் லிங்கமான இந்திரலிங்கம் அண்ணாமலையார் கோயிலின் ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கிற இந்த லிங்கம் தான் இந்திரலிங்கம். இந்திரன் வழிபட்ட லிங்கம் அப்படின்றதுனால இதற்கு இந்திரலிங்கம் பெயர் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சன்னதி. சுக்கிரன் சூரியனுக்கு உரிய திசை கோயில் என்பதால் இங்கு வணங்கினால் அரசபோக வாழ்வை அடையலாம் என்பது நம்பிக்கை.
World Cup.
அடுத்தபடியாக சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய அக்னிலிங்கம் தென்கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கு இந்த ஆலயம். சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய முக்கியமான மூர்த்திகளில் அக்னிலிங்கமும் ஒன்று. சந்திரனுக்கு அக்னி வடிவில் காட்சியளித்த லிங்கமே குளிர்ந்து இங்கு அக்னிலிங்கமாக காட்சியளிக்கிறதாம். சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்திற்கு மிக அருகில் உள்ள இந்த ஆலயத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டால் மன சஞ்சலங்கள் நீங்கும் என்பது மக்கள் நம்பிக்கை. அடுத்ததாக சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம், அவர் ஜீவசமாதி அடைந்த இடமும். இவர் தான் ரமண மகரிஷி. அவரை சின்ன வயசில் பாதாள லிங்கத்தில் அவர் தியானம் செஞ்சுட்டு பல நாட்கள் உணவும் நீரும் இல்லாமல் இருந்த சமயத்தில் இவர் தான் ரமணரை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்திருக்காரு. இவர் 14 வயசில் திருவண்ணாமலைக்கு வந்து 58 வயதில் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இவரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, சின்ன வயசில் கிருஷ்ணர் பொம்மையை வந்து இவர் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொம்மை விற்கிறவர் சொல்லியிருக்காரு, கம்ப்ளீட்டாக அவர் எடுத்ததுக்கப்புறம் எல்லா பொம்மையும் சேல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அங்கே இருக்கிற வியாபாரிங்க எல்லாருமே இவரை தங்க கை சேஷாத்ரி சுவாமி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இது ஒரு மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் இரவு நேரத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு உணவு விடுதியில் நுழைஞ்சி மைதா மாவு ஒரு மூட்டையை எடுத்து தண்ணியில் கொட்டிகிட்ருக்காரு. இந்த செயலை பார்த்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவரை அடித்து துரத்திருக்காங்க. இரவு நேரத்தில் இவ்வளோ மூட்டை அளவு மாவை வீண் செஞ்சிட்டாரே அப்படின்னு அவங்க ஃபீலும் பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் ஒரு வண்டி வந்து அங்கே நின்று இருக்கு. நிறைய ஆட்கள்லாம் வந்து நாங்கள் ஒரு சர்க்கஸ் அமைக்கலான் இருக்கோம், ஸோ எங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டு அங்கே அவர் கொட்டின அந்த மாவு கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு உணவாக போயிருக்கு. ஸோ இதனால தான் இவரை தங்க கை சேஷாத்ரி சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீ ரமணாசிரமம் கம்ப்ளீட்டாக ரமணாசிரமம் பற்றி இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் இந்திரலிங்கம் பார்த்துட்டோம், அக்னிலிங்கம் பார்த்துட்டோம். ரமண மகரிஷி ஆசிரமம் பக்கத்தில் இருக்கிற மணக்குள விநாயகர் கோயில். இந்த தெரு வழியாக நாம் யோகிராம் சூரத்குமார் ஐயா அவரோட ஆசிரமத்துக்கும் போகலாம். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி கோயில் அருகில் பார்த்த அந்த விசிறி சுவாமியார் அவர் தங்கின இடம் பார்த்தோம் இல்லையா, அவரோட ஆசிரமம் இங்கேருந்து தான் வழி இருக்குது. இங்கேருந்து போகணும். ஆல்மோஸ்ட் ஒரு 200 மீட்டரில் நம்ம அந்த ஆசிரமுக்கு போகலாம். சரி, இப்போதைக்கு நம்ம கிரிவல பாதையை நோக்கி நடக்கலாம் வாங்க. அடுத்ததாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒருத்தரை பார்த்தோம். இந்த வண்டியை நான் ஏற்கனவே லாஸ்ட் கிரிவலத்தில் பார்த்துருக்கேன். பட் யார் இவர் அப்படின்னு எனக்குள்ள ஒரு பெரிய க்யூரியாசிட்டியே இருந்தது. இன்றைக்கி அவரை பார்த்து மீட் பண்ணி பேசினதில் ஒரு மன மகிழ்ச்சி. அவருடைய நல்ல உயர்ந்த நோக்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ஓம் நம சிவாய.
ತಿನ್ನು ತಿನ್ಬ ಹಂಗೆ ಎಮ್ಮಿ ನೋಡಿ.
ಅಪ್ಪ ಅಡಿ ಚಿಲ್ಲಂದದ.
ಹಾಂ, ನಾನು ಈ ಪೊಸಿಷನಿಗೆ ಬರುವಂದು ಕಳಿಸಿ ಅದನ್ನ ಕೈಲಿ ಎತ್ಕೋಬೇಕು ನೀನು. No option.
தென் திசை அதிபதியான யமன் வழிபட்ட இடம் இது. கிரிவலம் சென்று யமனுக்கு சிவபெருமான் தாமரை மலரில் லிங்கமாய் தோன்றி அருளினார். இந்த ஆலயத்து இறைவனை வழிபடுவதால் ஆயுள் பலம் உண்டாகும், வீண் விரயங்கள் நீங்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய மூர்த்தி இவர்.
இந்த இடத்த பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியே ஆகணும்.
வணக்கம் மக்களே.
இது நடிகை திரு விஜய் அவர்கள், அதாவது கோழி கூவுது படத்தில் நடித்து ஃபேமஸான 1980s ஒரு நடிகை.
கோழி கூவுது விஜய். கோழி கூவுதுன்ற படத்தில் நடித்த கட்டின திருமண மண்டபம்.
அவங்க கட்டின திருமண மண்டபம், இலவச திருமண மண்டபம்.
இப்போ பேர் மாற்றிருக்காங்க.
இதுக்கு ஒரு 5-6 வருஷம் முன்னாடி தான் பேர் மாற்றினாங்க. அது ஏன்னு தெரியலை. ஒரு நல்ல ஆத்மா அவங்க, நிச்சயமாகவே வாழ்க வளமுடன். துர்வாச முனிவர் ஆலயம். இங்கே ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இங்கே லெஃப்ட் சைடில் நிறைய பேர் ஆல்ரெடி கற்களை வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க, வீடு கட்டின மாதிரி. இங்கே கற்களை அடுக்கி வைக்கிறதுனால நாம் நிஜமாகவே இந்த பூமியில் வீடு கட்டுவோம் அப்படின்றது மக்களுடைய நம்பிக்கை. நானும் செய்திருக்கேன், நானும் வீடு கட்டியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே நான் இங்கே வீடு அந்த கற்களை அடுக்கி வைக்க சொல்லியிருக்கேன். அவங்களும் வீடு கட்டியிருக்காங்க. நான் நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸை நான் பார்த்துருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கு கற்களை அடுக்கி வச்சிருக்கிற ஒவ்வொரு நல்ல ஆத்மாவும் அவங்களுடைய ஆசையும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கலாம். நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓம் நம சிவாயா. சரி வாங்க, நாம் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த பார்க்க போகிறோம். யூடியூப்பில் நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க, இளைஞர்களுக்கான ஆன்மீகம், முதியவர்களுக்கான ஆன்மீகம் அப்படின்னு ஓம் காட் திரு நாகராஜ் அவர்கள் நிறைய பேசியிருக்காரு. அவரை பற்றி நீங்கள் பார்த்துருக்கலாம், யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. அவர் இங்கே தான் தங்கியிருக்கார். இரவில் கண்டிப்பாக அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பகல் நேரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக அவரை மீட் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சின்ன இன்டர்வியூ தர முடியுமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறேன். கண்டிப்பாக அவர் தருவார்னு நான் நம்புகிறேன்.
அடுத்தபடியாக மேசராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நிருதிலிங்கம். தென்மேற்கு திசையின் அதிபதி நிருதி பகவான். இவருக்கு நிருதீஸ்வரராக காட்சியளித்த ஈசன் இங்கு அருள்கிறார். இவரை வழிபட்டா குழந்தை வரம் கிட்டும் என்பது மக்கள் நம்பிக்கை. மேசராசிக்காரர்களின் பிரார்த்தனை தலம் இது. ராகு பகவான் இந்த திசைக்கு அதிபதி என்பதால் இங்கு வழிபட்டால் மன அமைதி கிட்டும் என்பதும் மக்கள் நம்பிக்கை. நிருதி அப்படின்னா அது நிலத்தை குறிக்கும், அதாவது பூமியை குறிக்கும் அப்படின்னு அங்கே எழுதியிருக்காங்க பாருங்கள்.
ಇನ್ನೊಂದು 6 ಕಿಲೋಮೀಟರ್ ತಾನಮ್ಮಿ ಅಲ್ಲ? ಆಮೇಲೆ ಹೋಯ್ತು ರಿಟರ್ನ್ ಬರಬೇಕು. ವಾವ್ ಸಾ ಏನು ಲಕ್ಕಿಲ್ಲ ಸಾ ನಾವು ಅಲ್ಲಿ ನೋಡಿ ಸರ್.
ನಾ ಕರ್ಪೂರ ನೈ ದೀಪ ಅಂಕಿತ ಕರ್ಪೂರ ನೈ ದೀಪ.
ಅಲ್ಲಿ ನೋಡಿ ಸಾಪ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ. Thank you baby, thank you. ನಿಮ್ದು ನೋಡಿ ಏನಿದೆ? ಶ್ರೀರಾಮ ಜಯ ಶ್ರೀರಾಮ ಶ್ರೀರಾಮ ಜಯ. ಅವರ ಲಕ್ಷ್ಮಣ ಅವರ ಸೀತಾ ಅವರ 8.
5 kilometre.
ಅರೋಗರ ನಿಮ್ ಗುರು ಸ್ವಾಮಿ ನೋಡಮ್ಮ. Sacred city. ಯಾರ್ದು ಸೆಲೆ? ಯಾರ್ ಸಾ?
தெரியலையே.
ಮತ್ತೆ
தலைவர் தான்ப்பா.
ஏன் யார் தலைவர்?
ஸ்டாச்சு அவர் தான்.
ಅವ್ರನ್ನ
ம்.
ಅವ್ರನ್ನೇ தலைவர் ಅಂಬತ್ರಿ.
ஒரு தலைவர் தான் அம்மா.
ಯೇಸು ಅವ್ರು ಯಾವ ಸ್ಪೆಷಲ್ ಏಳು.
ಚಮಟಿ ಇಲ್ಲಿ ಬಂದು ಕೂತ್ಕೊಡಿಮ್ಮ, ಇಲ್ಲಿ ಬಂದು ಯಾವ್ದು ಬೇಕೋ ತಿನ್ನಿ ಹೋಗು. ಸ್ವಲ್ಪ ಮಿಷನ್ ಹಾಕಿ ಅಲ್ಲಿ ಬಿಡ್ಬೇಕಾ? ಅಲ್ಲಿರೋರೆಲ್ಲ ಒಂದೇ ಹೊತ್ತು ಅಲ್ಲಿ. ಏಯ್ ಜಗಳ ಆಡ್ಬೇಡ್ರಿ. ನೀನು ನೋಡ್ದು ಓಟ ಅಮ್ಮ ಅದು ಪಕ್ಕ ಒಂದು ತೂಗಿ ಹಾಕಮ್ಮ, ಖಾಲಿ ಮಾಡ್ತೀಯ.
ಏನಂತ?
ಇದೆಲ್ಲ ಏಟಿಯೋ ಅದೆಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ನೋಡ್ಬೇಕು ಅಮ್ಮೋ. ಓ ಒಂದರ್ತಾರಮ್ಮ ಎಲ್ಲ ದೊಡ್ಡವರೆಲ್ಲ. ಒಬ್ರು ಸ್ವಾಮಿನೇ ಬಿಟ್ಟು ನೋಡ್ತಾರೆ.
மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய வருணலிங்கம். வருண பகவானுக்கு ஈசன் நீர் வடிவ லிங்கமாக தரிசனம் அருளிய இடம்தான் இது. மேற்கு திசையில் அமைந்திருக்கும் இந்த லிங்கத்தை வணங்கினால் அந்த திசையின் அதிபதியான சனி பகவானின் அருளை பெறலாம். தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் இடம். மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் இவரை வழிபட்டால் வாழ்வில் சகல வளங்களும் பெறலாம் என்பது மக்கள் நம்பிக்கை. கடகராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய வாயுலிங்கம். வடமேற்கு திசையில் அமைந்திருக்கும் இந்த ஆலயம் பஞ்சகிருத்திகா என்ற தேவலோக மலரின் வாசமாக தோன்றிய ஈசன் வாயு பகவானை இங்கு ஆட்கொண்டாராம். கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தலம் இது. இங்கு வந்து வணங்குபவர்களுக்கு வடமேற்கு திசையின் அதிபதியான கேது பகவான் சகல யோகங்களை அளிப்பார் என்பது மக்கள் நம்பிக்கை. அடுத்தபடியாக மூக்குப்படி சுவாமி அவர்களின் ஆசிரமம், அதாவது ஜீவ சமாதி. தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய குபேரலிங்கம். செல்வங்களை இழந்த குபேரன் இந்த இடத்தில்தான் அண்ணாமலையாரை தரிசித்து வணங்கி இழந்த செல்வத்தை மீண்டு பெற்றார் என்கிறது புராணம். இந்த லிங்கமூர்த்தியை வழிபடுவதால் குபேர யோகம் சித்திக்கும், குரு பகவானின் திருவருள் கிட்டும். தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் இது. அடுத்தபடியாக இடுக்கு பிள்ளையார் ஆலயம். ரொம்ப கூட்டம் நிறைஞ்சி வழிஞ்சதால் நம்ம அடுத்த முறை நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இதை பற்றி காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்த அடையும் போது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே கொஞ்சம் டயர்டாக இருப்போம். ஸோ ரூமில் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம காலையில் ஈசானிய லிங்கம், அதாவது கடைசி லிங்கத்தை பார்க்கலாம். நிறைவாக ஈசானிய லிங்கம் இது எங்கே இருக்குது அப்படின்னா அம்மணி அம்மன் ஆலயம், அதாவது அம்மணி அம்மன் ஜீவ சமாதிக்கு எதிர்ப்புறமாக ஈசானிய லிங்கம் இருக்குது. மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம்தான் ஈசானிய லிங்கம். வடகிழக்கு திசையில் சுடலையின் அருகில் அமைந்துள்ளது ஈசானிய லிங்கம். நந்தீஸ்வர பகவான் வணங்கிய மூர்த்தி இவர். ஈசனை தவிர எதுவுமே சாஸ்வதம் இல்லை என்பதை உணர்த்தும் ஞான சந்நிதி இது. இந்த திசையின் அதிபதி புதன் என்பதால் இங்கு வணங்கினால் கல்வி கலைகளில் தேர்ச்சி பெறலாம். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சந்நிதி ஈசானிய லிங்கம்.
ஈசான்ய ஞான தேசிகர் ஜீவசமாதி அடைந்த இடம். இவரை பற்றியும் நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். நிறைவாக நம்மளுடைய திருவண்ணாமலை கிரிவல பயணம் நிறைவடைந்தது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Keep supporting us. Thank you. ஓம் நம சிவாய.